மகாலய அமாவாசை தாங்க ரொம்பவே சிறப்பான அமாவாசை. ஏன்னா மற்ற அமாவாசைகளை நாம் திதி தர்ப்பணம் கொடுக்கலனா கூட பரவாயில்ல, இந்த ஆண்டிற்கான மகாலய அமாவாசை பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய அமாவாசை தாங்க. இந்த அமாவாசை நாளில் நீங்கள் தர்ப்பணமும் படையல் இடுவதற்கான நல்ல நேரம் என்ன, வழிபாட்டு முறைகள் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்க தனிப்பட்ட முறையிலும் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்துல ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்க வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காம கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். மகாலய அமாவாசைனா பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய அமாவாசை தான் சொல்லுவோம். மகாலய அமாவாசையில செய்யக்கூடிய முன்னோர் வழிபாடு தாங்க நம்முடைய பாவங்களை போக்கி நமக்கு நன்மைகளை தருவதோடு மட்டும் இல்லைங்க, நாம யமலோகத்துல இருக்கக்கூடிய நம்முடைய முன்னோர்களின் பாவத்தையும் போக்கிடுங்க. அவர்களுக்கு நற்கதியை வழங்கி பித்ருலோகத்துல இருந்து பார்த்தீங்கன்னா அவங்க சுமூகமாக வாழக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அமாவாசை நாளுங்க. இந்த மகாலய பட்சத்துல பதினைந்து நாட்களுமே மகாலய அமாவாசை அன்று நாம செய்யக்கூடிய வழிபாடுகள் தானங்களுமே ஏதாவது ஒரு வடிவத்துல பார்த்தீங்கன்னா நம்முடைய முன்னோர்கள் நேரடியாக பெற்றுக்கொள்வதால தான் நமக்கு முன்னோருடைய ஆசைகள் பார்த்தீங்கன்னா பரிபூரணமாக கிடைக்குங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா நமக்கு பித்ரு தோஷம், பித்ரு சாபங்களை இருந்து நாம விடுபடலாம். பலவிதமான துன்பங்களை இருந்து விடுபடுவதற்கான ஒரு வாய்ப்பை தரக்கூடிய ஒரு அமாவாசை தாங்க இந்த மகாலய அமாவாசை. ஒரு ஆண்டுல வரக்கூடிய மிக முக்கியமான அமாவாசையில பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய மகாலய அமாவாசை ரொம்பவே சிறப்புங்க. இந்த அமாவாசைக்கு முந்தைய பதினைந்து நாட்களையுமே நீங்க மகாலய பட்சம்னு சொல்லுவாங்க. இந்த நாளை நீங்க பித்ருலோகத்துல இருக்கக்கூடிய உங்களுடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா பூமிக்கு வந்து நம்முடன் தங்கி இருந்துதாங்க நாம செய்யக்கூடிய வழிபாடுகளையும் தர்ப்பணத்தையும் ஏற்றுக்கொள்வாங்களாம். நமக்கு ஆசி வழங்கக்கூடிய ஒரு காலம்தாங்க இது. மகாலய பட்சத்துல நீங்க பதினைந்து நாட்களுமே முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது சிறப்பான பலனை தேடித்தரும். அப்படி செய்ய முடியாதவங்க நீங்க மகாலய அமாவாசையில மட்டுமாவது கண்டிப்பாக நீங்க தர்ப்பணம் செய்து முன்னோரை வழிபாட்டினை முறையாக மேற்கொள்ளணுங்க. இந்த நாள்ல பாத்தீங்கன்னா இந்த ஆண்டிற்கான மகாலய பட்சம் பாத்தீங்கன்னா செப்டம்பர் எட்டாம் தேதி துவங்கி செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி வரை இருக்குதுங்க. செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதியில பாத்தீங்கன்னா மகாலய அமாவாசை விரதம் நீங்க கடைபிடிக்க வேண்டிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. இந்த நாள்ல நீங்க அதிகாலையிலே ஒன்னு மூணு மணிக்கு துவங்கி இருபத்தி ரெண்டாம் தேதி அதிகாலை ஒன்னு நாற்பத்தி ரெண்டு வரை பாத்தீங்கன்னா அமாவாசை திதி அமைய இருக்குது. பித்ருக்களுக்கு நீங்க காரணமான கிரகம் தான் சூரிய பகவான்.
உரிய ஞாயிற்றுக்கிழமையில தான் இந்த மகாலய அமாவாசை வருவது இன்னுமே விசேஷமான பலனை தரப்போகுதுங்க. இந்த நாளை நீங்க காலை பத்து ஐம்பத்தைந்து மணிக்கு துவங்கி சூரிய பகவானுக்குரிய உத்திர நட்சத்திரம் இருப்பதோ இன்னும் உங்களுக்கு கூடுதல் சிறப்பை தரப்போகுது. இந்த நாளை நீங்க சூரிய சாட்சியாக வைத்துக்கொண்டு முன்னோர்களுக்கு நீங்க தர்ப்பணம் கொடுப்பது பித்திருக்களுடைய ஆத்மாக்களை பார்த்தீங்கன்னா வேகமாக திருப்தியும் மகிழ்ச்சியும் அடைய செய்திடுமா. அதனால இந்த நாளை தவற விடாதீங்க. மகாலய அமாவாசையில விரதம் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா அதிகாலையில் எழுந்துட்டு புனித ஆறுகள்ல, குளங்கள்ல, கடல்ல நீங்க புனித நீராடிட்டு முன்னோர்களை வழிபாடு செய்யுங்க. சூரிய உதயத்திற்கு பிறகுதாங்க நீங்க முன்னோர்களுக்கு கொடுக்க வேண்டிய தர்ப்பணம் கொடுத்து எள்ளும் தண்ணீரும் இறைக்க வேண்டுங்க. வீட்டுல முன்னோர்களுடைய படங்களுக்கு இந்த நாள நீங்க மாலை இல்லைன்னா பூக்கள் அணிவித்து தனியாக தீபம் ஏற்றி வைத்து தீப தூப ஆராதனை காட்டி வழிபாடுகள் செய்யணும். முன்னோர்களுக்கு இந்த நாள நீங்க பிடித்த சைவ உணவுகளை சமைத்து பகல் பொழுதுல படையலிட்டு வழிபாடு செய்யுங்க. முன்னோர்களுக்கு படையலிட்டு வழிபட்ட பிறகு என்ன செய்யணும்னா காகங்களுக்கு நிச்சயம் நீங்க கட்டாயமாக உணவு வைக்கணுங்க. அதற்கு பிறகுதாங்க நீங்க முன்னோர்களுக்கு படையலாக இட்ட உணவை வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்கன்னு சிறு குழந்தைகள் வரை அனைவருமே சாப்பிடலாம். பெரியவர்கள் யாரும் இல்லைன்னா அமாவாசை தினத்துல விரதம் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா முதல்ல அந்த உணவை நீங்க சாப்பிட்டுக்கோங்க. இந்த மகாலய அமாவாசையில நீங்க தர்ப்பணம் கொடுத்து படையலிடும் போது பார்த்தீங்கன்னா ராகு காலம் யமகண்டம் இல்லாத நேரத்துல தான் செய்யணுமா. அன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால மாலை நான்கு முப்பது மணிக்கு தான் ராகு காலம் துவங்கி இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை யமகண்ட நேரமும் இருக்குதுங்க. அதோடு உச்சி காலத்திற்கு முன்னாடியே தர்ப்பணம் கொடுத்து விட வேண்டும்னு ஒரு விதி இருப்பதால இந்த நேரத்தை மனதில் வைத்துக்கோங்க. தர்ப்பணம் செய்வதற்கான நல்ல நேரமாக பார்த்தீங்கன்னா காலை ஆறு மணி முதல் பதினோரு மணி வரை படையல் இடுவதற்கான நல்ல நேரமாக காலை பதினோரு மணி முதல் பகல் பன்னிரெண்டு மணி வரை அமைந்திருக்குதுங்க. பகல்ல நீங்க பன்னிரெண்டு மணிக்குள்ள படையலிட்டு வழிபாடுகளை முடிச்சுக்கோங்க. பகல் ஒன்று முப்பது மணிக்கு பிறகுதாங்க முன்னோர்களுக்கு படையலிட்டு வழிபாடுகள் செய்யணுங்க. இந்த நாள்ல அமாவாசையில கட்டாயமாக செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த நாள காலையில நீங்க தர்ப்பணம் குடிக்க முடியலனா கூட பரவாயில்ல, மூன்று தலைமுறை முன்னோர்களுடைய பெயர்களை நீங்க சொல்லி காசி கயா ஆகிய தலங்களை மனதில் நீங்க நினைச்சு கொண்டே எள்ளும் தண்ணீரும் இறைத்து வழிபாடு செய்திடலாம். சூரிய பகவானுக்கு தண்ணீர் விட்டு வழிபாடு செய்வது ரொம்பவே முக்கியம். மகாலய அமாவாசையில அந்தணர்கள்னே ஏழைகள்னு யாருக்காவது உங்களால் முடிந்த அளவு தானம் அளித்திடுங்க. குறைந்தபட்சம் இந்த நாள நீங்க இரண்டு பேருக்காவது அன்னதானம் வழங்க வேண்டும். மாடுகளுக்கு அகத்திக்கீரை சாப்பிட கூட கொடுக்கலாம். மாலை ஆறு மணிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அருகில இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு இல்லைன்னா சிவன் கோவிலுக்கு சென்று நல்ல நீர அகல் விளக்கில தீபம் ஏற்றி வழிபாடு செய்திடுங்க. இப்படி செய்வதன் மூலம் பார்த்தீங்கன்னா முன்னோர்களுடைய மனம் மகிழ்ந்து உங்களுக்கு ஆசையை வழங்குவாங்க. இதனால் உங்களுடைய குடும்பத்துல எப்போதுமே பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியுமே நன்மைகளும் நிம்மதியும் வளர்ச்சி நிறைந்தே இருக்குங்க.
அமாவாசைனால நீங்கள் திதி தர்ப்பணம் போன்றவற்றை தர உங்களால் முடியல. அமாவாசைனால வீட்டிலேயே இருந்து முன்னோர்களை வழிபட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா கருப்பு வெள்ளை எள் கலந்த சாதத்தை காகைகளுக்கு உணவாக வைத்தாலே பார்த்தீங்கன்னா முன்னோர்களுக்கு திதி அளித்த பலன் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்குங்க. வீட்டில் இருக்கக்கூடிய முன்னோர்களினுடைய படங்களுக்கு இந்த நாளில் பூக்களால் அலங்கரித்து தீபதூப ஆராதனை செய்திடுங்க. சந்தன குங்குமம் நிச்சயம் இடணும். முன்னோர்களை நினைத்து தினமும் நீங்கள் காகத்திற்கு உணவிடுவது உங்களுடைய குலத்தையும் வம்சத்தையும் வாழையடி வாழ வாழ செய்யுங்க. அப்படி முடியாதவங்க அமாவாசையிலாவது கண்டிப்பாக நீங்கள் காகத்திற்கு உணவு வைக்கணுங்க. அமாவாசைனால நீங்கள் முன்னோர்களை நினைத்து செய்கிற காரியங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா அவர்களை போய் சேருன்னு சொல்லப்படுது. இந்த நாளில் முன்னோர்களை நினைத்து நீங்கள் அன்னதானம் அளிப்பது அவர்களுடைய மனதை குளிரச் செய்யுங்க. மேலும் முன்னோரை உரிய காலத்தில் நீங்கள் வணங்கினாலே போதுங்க, உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளும் தொடர்ந்து கிடைக்க பெறும். வருடத்தில் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தாறு முறை தர்ப்பணங்கள் செய்ய வேண்டும்னு சாஸ்திரங்கள் சொல்லியிருக்கு. அனைத்தையும் நம்ம செய்ய முடியலனா கூட பார்த்தீங்கன்னா ஆடி, தை மற்றும் இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலய அமாவாசையில் தவறாமல் நீங்கள் தர்ப்பணம் செய்திடுங்க. ஒருவர் பார்த்தீங்கன்னா தன் பெற்றோரையும் குலதெய்வத்தையும் முன்னோரையும் வழிபட மறந்துட்டானா மற்ற தெய்வங்களை வணங்கி பலன் இல்லைன்னு சொல்லுவாங்க. அமாவாசை தினத்துல நீங்க எறும்பு, பசு, காகம், நாய், பூனைன்னு அந்தணர்களுக்கு உணவளித்து அவர்களுடைய வயிற்றை நீங்க நிறைத்தாலே போதுங்க. கடவுளுடைய ஆசையோடு முன்னோர்களுடைய ஆசையும் உங்களுக்கு கிடைத்திடுங்க. நீங்க அமாவாசை நாளில் பார்த்தீங்கன்னா உங்க முன்னோர்களை நினைத்து காகத்திற்கு உணவிடுவதை ஒரு வழக்கமாக வச்சுட்டு வாங்க. அமாவாசை நாளில் மறக்காம முன்னோர்களை வழிபாட்டை செய்து காகத்துக்கு உணவிட்டு வந்தாலே முன்னோர்களுடைய ஆசை உங்களுக்கு கிடைத்திருங்க. அதே போல நீங்க மாலை நேரத்துல பார்த்தீங்கன்னா வாசல்ல அலங்கரித்து குலதெய்வத்துக்கு பொங்கலிட்டு புடவை, ஜாக்கெட், பல மங்கள பொருட்கள் வைத்து வணங்கி வழிபாடு செய்யலாம். அந்த புடவை முதலான மங்கள பொருட்களை இந்த நாளில் நீங்க யாராவது சுமங்கலி பெண்களுக்கு கொடுப்பது ரொம்பவே சிறப்புங்க. இதனால் பார்த்தீங்கன்னா உங்க வீட்டில் தடைப்பட்டு இருந்த மங்கள காரியங்கள் வீட்டில் நடைபெற தொடங்கும். இல்லத்துல ஒற்றுமையும் சந்தோஷமும் குடிக்கொள்ளுங்க. இந்த நாளில் நீங்க ஏழைகள் இல்லாதோருக்கு இயலாதவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா அன்னதானமும் வஸ்திரதானம் செய்ய உங்க வாழ்க்கையில நீங்க செய்த பாவங்களோ கர்ம வினைகள் தீவினைகள் அனைத்தும் நீங்கிடுங்க. வாழ்வில் பார்த்தீங்கன்னா புண்ணிய பலன்கள் உங்களுக்கு சேர்ந்துடுங்க. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா நீங்கள் தானமாக வழங்க வேண்டிய பொருட்களாக என்னென்னு பார்க்கலாம். வயதில் பெரியவங்களுக்கு, கற்றறிந்த அறிஞர்களுக்கும் இந்த நாளில் நீங்கள் ஆடைகள் அளிக்கலாம். ஏழைகளுக்கு பசிக்கு உணவும், படிக்க சிரமப்படக்கூடிய மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகைன்னு தானம் அளிப்பது ரொம்பவே நல்லதுங்க.
இப்படி நீங்கள் செய்வதால் பார்த்தீங்கன்னா முன்னோர்களுடைய மனம் திருப்தி அடைங்க, மகிழ்ச்சியுடன் உங்களுக்கு நன்கு ஆசிர்வாதமும் செய்வாங்க. இதன் மூலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பித்ரு சாபம், பங்காளிகள் சாபம்னு முன்னோர்கள் சாபம் அதிலிருந்து நீங்கள் விலகி உங்கள் வாழ்க்கையில் சுபிட்சம் உண்டாகிடுங்க. மகாலய பட்சத்தில் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாத பௌர்ணமிக்கு இல்லைன்னா ஆவணி பௌர்ணமிக்கு மறுநாள் தான் ஆரம்பிக்குது. இந்த நாளில் பிரதமை திதியில துவங்கி புரட்டாசி மாத அமாவாசை வரை நீடிக்குங்க. புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய அமாவாசை தான் மகாலய அமாவாசைன்னு சொல்லுவாங்க. இந்த நாளை தவற விடாம உங்க முன்னோர்களை வழிபட்டு முன்னோர்களுடைய ஆசையால உங்க வாழ்க்கையில சுபிட்சம் பெருகட்டுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.